இன்னைக்கு எபிசோட் நம்ம விஜய் தாறுமாறு பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். பர்ஃபெக்டாக உட்கார வச்சு இங்கே காவேரியோட அம்மாவுக்கு, தங்கச்சிங்களுக்கு, பாட்டிக்கு எல்லாருக்கும் ஒரு தைரியம் வரா மாதிரியும் இருந்துச்சு அவரோட பேச்சு. அதே நேரம் வந்து சிரிச்சுக்கிட்டே பசுபதி கிட்ட வந்து ஊசி, வாழைப்பழத்தில் ஊசி சொருகிற மாதிரி நல்லா நாசுக்காக சொருவிட்டாரு. ஒரு பயம் இருக்க தான் செய்யுது பசுபதிக்கு. ஏன்னா ஃபஸ்ட் அந்த விஜயோட இன்ட்ரோ அந்த சீன்லேயே வந்து காலை தூக்கி அவர் நெஞ்சில் உதைக்கிற மாதிரியான ஒரு சீன் பயங்கரமாக இருக்கும். அந்த சீன்லேயே கொஞ்சம் பயந்து போய் தான் இருக்கார். அதனால தான் அவர் பேச பேச அமைதியாக அப்படியே சைலண்ட்டாக உட்காந்துட்டு இருந்தார். நீ லோக்கல்னா நான் தர்ற லோக்கல் அப்படிங்கிறதெல்லாம் அட்டகாசமான டைலாக், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை. விஜய் வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு காவேரியை வந்து அழ வைக்கிறேன் அப்படின்னு சொன்னது எல்லாத்தையும் கேட்டுட்டு அவள் என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்ற வார்த்தை எத்தனை முறை வருது, ஆனால் அவள் வேணான்னு எப்படி டிசைட் பண்ண தோணுது இவருக்கு அப்படின்னு தான் தெரியல. விஜய் பேசினது ஓரளவுக்கு இங்கே காவேரியோட அம்மா பாட்டி எல்லாருக்குமே தைரியத்தை கொடுத்துருக்கு. தங்கச்சிங்கெல்லாம் ரொம்பவே ஹாப்பி. ஃபைனலாக நர்மதாவோட தலையில் கை வச்சுட்டு விஜய் போகும்போது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு சீன்ஸ் எல்லாமே. அதே மாதிரி வெறும் செயினை மட்டும் போடுறாங்க, அந்த தாலியெல்லாம் கோத்துட்டு அதுக்கப்புறம் தானே போடுவாங்க. செயினை மட்டும் எதுக்குடா நம்ம விஜய் கையால் போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. மேபி அப்படி கூட ஒரு சிலர் பண்ணுவாங்களோ என்னவோ தெரியலை. ஆனால் அந்த வாணி அந்த சாங் போட்டு ரொம்பவே பியூட்டிஃபுல் ஆக்கிட்டாங்க அந்த சீக்வன்ஸ் எல்லாத்தையுமே. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகாகவும் இருந்தது. தேவையே இல்லாமல் இந்த விஷயம் எல்லாமே நிவின்க்கு தெரியறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நாளைக்கு மறுபடியும் போய் நம்ம விஜய் கிட்ட வந்து கேட்பாங்க, காவேரி ஏன் கூட அனுப்ப போறேன்னு சொல்றீங்க, எதுக்கு அப்புறம் இந்த ஃபங்க்ஷன்லாம் பண்றீங்க, எல்லாரையும் வர வைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்பாங்க. அதுக்கு விஜயோட பதில் என்னவா இருக்கும்னு தெரியல. இதெல்லாம் நீங்களா ஏற்படுத்திக்கிறது தானே விஜய் அப்படிங்கிற மாதிரி சொல்ல தோணுது. இது பெரியவங்களுக்காக பண்ணது அப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வருஷத்துக்கு எங்க வீட்டு பொண்ணாதான் நாங்கள் ட்ரீட் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு பார்க்கலாம் என்ன பதில் இருக்கு நம்ம விஜய் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்க.